ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தா செவ்வாய் கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக கடன் அப்படியே தலைக்கு மீறி இருக்கும். அப்படி பார்த்தாங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்போ திருமணத்துக்கு கடன் செலவு பண்ணுற நேரம் இப்போ உண்டு. கிட்டத்தட்ட மீனராசிக்காரர்கள் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருப்பான். அப்போ எங்கே செலவு வைப்பான்? திருமணத்தில் செலவு வைப்பான். அதே செவ்வாய் வந்து அஞ்சாம் இடத்துல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், புத்திர பாக்கியத்துக்கு செலவு வைப்பான். இந்த மாதிரி பத்தாம் இடத்துல இருந்தால் தொழிலுக்கு செலவு வைப்பான். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் தனஸ்தானம், அடுத்தது வந்து பார்த்தா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் ஏழு இருக்காரு. அதாவது திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருந்தா கண்டிப்பாக அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். நாலாம் இடம்னா சுகஸ்தானம். அப்படி பார்த்தா உங்களுடைய நேரம் தாய், தந்தை, தாரம், கணவன், பிள்ளைங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உடல் உபாதிங்க, ரொம்ப பிரச்சனைங்க, மன அழுத்தங்க. அதாவது மாதம் மாதம் கரண்ட் பில்லு கட்டணும் இல்லையோ, மருந்து மாத்திரைக்கு ஒரு செலவு எடுத்து வச்சிடுறேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் சுகஸ்தானத்தில் போய் வந்து சுக்கிரன் உட்காந்துருக்கிறதுனால பரவாயில்லை. இப்போ நாம் பார்க்கக்கூடியது ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். காலச்சக்கரத்தின் பன்னெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னாடி மீன ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன பார்த்துருவோம். குருவுடைய நட்சத்திரமான பூரிட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சனியுடைய நட்சத்திரமான அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான அதாவது ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா ராசி ஒன்று தான் மீன ராசி, ஆனால் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு. அப்படி பார்த்தா குரு இருக்கிறாரு, சனி பகவான் இருக்கிறாரு, புதன் பகவான் இருக்கிறாரு. இந்த மூணு பேருமே மூ மூணு பேருமே வெவ்வேறு இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு வந்து நல்லா இருக்கிறார் அப்படின்னா குருவுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு ஃபேவராக இருப்பார், நல்லது கொடுப்பார். அதே வந்து நீங்கள் சனியுடைய நட்சத்திரத்தில் அதாவது வந்து பார்த்தோன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அதே மாதிரி வந்து பார்த்தா உங்களுக்கு புதனுடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் சப்போர்ட் பண்ணுவார். அப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு குரு சப்போர்ட் பண்ணுவாரா? அப்படி பார்த்தா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் அவர் சப்போர்ட் பண்ணுவார். அப்படி இல்லைன்னா அவர் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டார்.
சரிங்களா? அதாவது ஒரு ஸ்கூலுக்கு போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு நூறு ஒரு குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னா அந்த நூறு குழந்தைங்க நம்ம எந்த குழந்தை நம்ம குழந்தை தெரியாத போகிறது இல்லை. சரிங்களா? பெற்றவனுக்கு பிள்ளை அருமை தெரியும், கற்றவனுக்கு வித்தை அருமை தெரியுன்ற மாதிரி, அதாவது ஆயிரம் விஷயங்கள் நம்ம ஜாதகத்தில் இருந்தாலும், ஒம்பது நவகிரகங்கள் இருந்தாலும் அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன் தான் கொடுப்பார். உங்களுக்கு அண்ணன் தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க. ஒருத்தர் அதாவது கடன் இல்லாமல் இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு. ஒருத்தர் வந்து கடன்காரனாக இருக்கிறார். நீங்கள் வந்து பார்த்தா ஒரு சொத்து விற்கிறீங்க, ஆளுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் எடுத்துக்கிறீங்க. கடன் பிரச்சனை இல்லாதவருக்கு அப்படியே ஐம்பது லட்ச ரூபாய் அவருக்கு வந்து சேஃப்டி தான். அதே கடன் பிரச்சனை இருக்கிறவருக்கு வந்து அந்த ஐம்பது லட்ச ரூபாயில் அவர் கடன் போக தான் மீதி அவர் கைக்கு வரும். அதுபோல் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்கிறாரோ அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்களை பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நான் அதிபதி குரு தான். உங்கள் ராசிக்கு அதிபதியும் குரு தான். அப்போ ரெண்டு பேரும் உங்களுக்கு ஒன்றாயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு அந்த ஒரு கிரகம் குரு, அந்த ஒரு கிரகமும் நல்லா இருக்கணும். அவருடைய ராசி, அவருடைய திசையோ அவருடைய புத்தியோ அவருடைய அந்தரம் வரும்போது உங்களுக்கு ரொம்பவும் வேலை செய்யும். சரிங்களா? நம்ம நம்ம நட்சத்திரத்துக்கு அதிபதிக்கு உண்டான திசை புத்தி அந்தரம் வரும்போது அந்த டைமில் முழுக்க முழுக்க நல்ல பலன்களை கொடுப்பார். அதனால தான் எப்பயுமே நம்ம ராசிக்கு அதிபதி, நட்சத்திரத்துக்கு அதிபதி, லக்னத்துக்கு அதிபதி நல்லா இருக்கிறாரா, அவருடைய திசா புத்திகரம் நடக்குதா, அது நம்ம அப்பப்போ பார்த்துக்கிறது நல்லது. ஒன்று. இது போக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கட்டன்றது மீன ராசி, காலபுருஷத்துக்கு பன்னெண்டாவது ராசி. அப்படி பார்த்தா இதுக்கு என்ன சொல்கிறோம், மறைவு ராசின்னு சொல்லுவாங்க. மறைவு ஸ்தானம் அப்படின்றது பன்னெண்டாம் இடம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் அப்படின்றது நூறு சதவீதம் எந்த கிரகம் உட்காந்தாலும் அந்த கிரகம் வேலை செய்யாது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து பதினொன்று பன்னெண்டு இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் தான். பதினொன்றாம் இடம் பன்னெண்டாம் இடம். அப்போ பதினொன்றாம் இடம் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் அவர் உங்கள் உங்களோட ஜென்மத்தில் தான் உட்காந்துருக்கிறார். அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஜென்மச்சனி. அப்போ ஜென்மச்சனிங்கும் போது ஒரு மனிதனுக்கு மூணு ரவுண்டு. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மங்கு சனி. ஒரு கிட்டத்தட்ட இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்குள்ளார நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ வந்து முதல் ரவுண்டு மங்கு சனி. மங்கு சனியில் அதாவது வந்து பார்த்தா இன்னைக்கு ஜென்மச்சனி. அதே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருந்தீங்க அப்படின்னா பொங்கு சனியில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஜென்மச்சனி.
அதே நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா மாரக சனியில் இப்போ வந்து பார்த்தா ஜென்மச்சனி, அதுக்கு தகுந்த பலன்களை தான் கொடுப்பார். இந்த மூணுக்கு ஈக்குவலாக ஒரே மாதிரி சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரவுண்டுக்கு ஒரு ஒரு பலன் இருக்குது. இப்போ மீனராசிக்காரங்களுக்கு எடுத்த உடனே எனக்கு மீனராசி தாங்க, எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மாதிரி சொல்ல முடியாது. நீங்கள் முதல் ரவுண்டில் இருக்கிறீங்களா, ரெண்டாவது ரவுண்டில் இருக்கிறீங்களா, மூணாவது ரவுண்டா? இப்போ முதல் ரவுண்டாக இருந்தால் நான் என்ன சொல்லுவேன், பாதிப்பு அதிகமாக இருக்கும். ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பரவாயில்லைங்க, இடம் வாங்கலாம், திருமணம் பண்ணலாம், சுபகாரியம் நடக்கிற சில விஷயங்கள் நம்ம சொல்லலாம். மூணாவது ரவுண்டாக இருந்தால் நம்ம என்ன சொல்கிறோம், ஆயுளுக்கு பங்கம். ஒன்று ஆயுளுக்கு கெடுதலுக்கு எடுப்பான், இல்லை உட உடல் உபாதைகளுக்கு எடுப்பான். இது ரெண்டுமே நடக்கலைன்னா பணம் செலவு பண்ணிட்டு போயிடுவான். இதை நான் ஏன் சொல்கிற வரேன்னா, கேட்குறவங்க ஒரு வார்த்தை நம்ம பொது பலனாக கேட்குறோம், எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி பொருந்தாதுங்க. சரிங்களா? ஒரு உலகத்தில் பார்த்தா பன்னெண்டு கோடி பதினஞ்சு கோடி பேர் மீனராசிக்காரங்க இருக்கிறாங்கன்னா இவங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை தான் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யுது இல்லைங்களா? எதிர்பார்ப்புன்றது இல்லாத மனிதனே கிடையாது. நான் முன்னே சொல்கிறேன், ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கூட்டி கொடுப்பார், குறைச்சி கொடுப்பார். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தா செவ்வாய் கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக கடன் அப்படியே தலைக்கு மீறி இருக்கும். அப்படி பார்த்தாங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்போ திருமணத்துக்கு கடன் செலவு பண்ணுற நேரம் இப்போ உண்டு. கிட்டத்தட்ட மீனராசிக்காரர்கள் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருப்பான். அப்போ எங்கே செலவு வைப்பான்? திருமணத்தில் செலவு வைப்பான். அதே செவ்வாய் வந்து அஞ்சாம் இடத்துல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், புத்திர பாக்கியத்துக்கு செலவு வைப்பான். இந்த மாதிரி பத்தாம் இடத்துல இருந்தால் தொழிலுக்கு செலவு வைப்பான். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் தனஸ்தானம், அடுத்தது வந்து பார்த்தா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் ஏழு இருக்காரு. அதாவது திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருந்தா கண்டிப்பாக அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். நாலாம் இடம்னா சுகஸ்தானம். அப்படி பார்த்தா உங்களுடைய நேரம் தாய், தந்தை, தாரம், கணவன், பிள்ளைங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உடல் உபாதைங்க, ரொம்ப பிரச்சனைங்க, மன அழுத்தங்க. அதாவது மாதம் மாதம் கரண்ட் பில்லு கட்டணும் இல்லையோ, மருந்து மாத்திரைக்கு ஒரு செலவு எடுத்து வச்சிடுறேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் சுகஸ்தானத்தில் போய் வந்து சுக்கிரன் உட்காந்துருக்கிறதுனால பரவாயில்லை. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவார். அஞ்சாம் இடம் அப்படின்னா சுக்கிரன் போய் அஞ்சாம் இடத்துல உட்காரும்போது என்ன பண்ணுவார்? புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார், பூர்வ புண்ணியத்துக்கு வலு சேர்த்து கொடுப்பார். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் மாங்கல்யஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன். ஆனால் மாங்கல்யஸ்தானத்துக்கு அதிபதி புதன் போய் அஞ்சாம் இடத்துல போய் வக்கரமாயிட்டார் பார்த்தீங்களா? பதினொன்னாம் தேதி வரைக்கும் நீங்கள் என்னதான் திருமணத்துக்கு வரன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக தாமதம் ஆக தான் செய்யும்.
அதனால் இப்போ திருமணத்துக்கு அதிபதி புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல போய் அவர் வக்கரம் அடைஞ்சதுனால பதினொன்றாம் தேதி வரைக்கும் நீங்கள் இந்த ஏதாவது கல்யாணத்துக்கோ புத்திர பாக்கியத்துக்கோ ஏதாவது வந்து முயற்சி எடுக்கிறீங்கன்னா பதினொன்றாம் தேதி வரைக்கும் வேண்டாம், அதுக்கு மேலே செய்யுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு பகையா. ஆறாம் இடம் அப்படின்றது அடிமை தொழில். அதே மாதிரி வந்து நோயினுடைய ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம், வம்பு வழக்கு, நோயினுடைய கடன், கஷ்டம், பிரச்சனை, இந்த மாதிரி இடத்துல சூரியன் உட்காந்துருக்கிறாரு. பதினேழு தேதி வரைக்கும் கொஞ்சம் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க வாங்க. அதாவது நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம், குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கவனமாக இருக்கு. பதினேழு தேதிக்கு மேலே அதாவது சூரியன் வந்து தன் சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்படி வந்துட்டாருன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் மாறும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஒன்றாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஜென்மச்சனியாக பார்க்கறதுனால முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற நவகிரக கோயிலை போயிட்டு வாங்க. நவகிரகம் இருந்தால் சுற்றுங்க. காகத்துக்கு எள்ளும் சோறு கலந்து வச்சுட்டு வாங்க. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நமக்கு வந்து காக்கா குருவிகளுக்கு எறும்புகளுக்கு அரிசி சக்கரை கலந்து போட்டுட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் தானம் நமக்கு நல்லது கொடுப்பாரு. தானம் தரித்திரத்தை போக்கும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் மீன ராசிக்காரங்களுக்கு சனி வக்கரத்துக்கு போனது ஒரு நல்ல விஷயம். புதன் பகவான் அடுத்தது வந்து பார்த்தோம்னா வக்கர நிவர்த்தி ஆகிறது ஒரு நல்ல விஷயம். அதை விட சூரிய பகவான் வந்து தன் சொந்த வீட்டுக்கே இந்த அடுத்த மாசத்துல வராரு பதினேழாம் தேதிக்கு மேல. சூப்பராக இருக்கும். அதனால எது எப்படியோ கண்டிப்பாக வந்து மீனராசிக்காரங்களுடைய நிலைமை நல்லாவே இருக்கும். சிரமம் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பார்த்தா அதில் ஒரு ரெண்டரை வருஷம், இதில் ஒரு அஞ்சு மாதம், அதாவது வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு வருஷம் வச்சுக்கோங்க. ஒரு மூணு வருஷமாக சிரமத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாலரை மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இதில் பயப்பட வேண்டியதே இல்லை. சரிங்களா? நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.